இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். பொழுதுபோக்கு செயல்களில் ஆர்வம் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். உறவினர்களிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். பெரியோர்களின் ஆலோசனைகள் நன்மையை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த உதவிகள் அலைச்சலுக்கு பின்பு கிடைக்கும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உறவுகளின் வழியில் சில புரிதல் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். மறைமுகமான திறமைகளால் ஆதாயம் ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஒப்பந்தம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். கடகராசி நேயர்களே, செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது ஏற்படுத்தும். மேலும் புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றம் பிறக்கும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். சிம்மராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் மந்தமான சூழல் உண்டாகும். புதுவிதமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, புதுவிதமான பயணங்களின் மூலம் மனதில் தெளிவு ஏற்படும். குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். அயல் நாட்டு தொடர்பான பொருட்கள் மீது ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் சேமிப்பு குறையும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். எந்த ஒரு செயலிலும் திருப்தியின்மை ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செய்யும் பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கலை சார்ந்த செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். விருச்சிகராசி நேயர்களே, மருத்துவ துறைகளில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மேம்படும். மனதில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். வியாபாரத்தில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிவோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். உயரதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உண்டாக்கும். தனுசு ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். தர்ம காரியங்களில் ஒருவிதமான ஈர்ப்பு உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இறை சார்ந்த பிரார்த்தனைகள் கைகூடும்.
மகர ராசி நேயர்களே, மற்றவர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களின் கருத்தை கேட்கவும். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் பொறுமை காக்கவும். உதாசீனமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கடியான சூழல் உண்டாகும். புதிய விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள்.